இந்த கிரீடி வேடித்தனமான காரியத்தை செய்த இதை உன்னை சொல்லி குற்றமில்லைப்பா. நிலத்தலைவி ஆகுமாம் நீராமல் மேலே தளத்தலைவி ஆகுமாம் தான் பெற்ற செல்வம், குலத்தலைவி ஆகுமாம் குணம், குலத்துக்கேற்ற புத்தி. உன் தந்தை என்ன செய்தானோ அதைத்தாண்டா நீ செய்திருக்க. எப்படி தெரியுமா? நீ கௌசாம்பி ஆட்டை ஆண்டு வந்த கோசிக மன்னன், பிறப்பால் மன்னன், முயற்சியால் ராஜரிஷி பட்டம். அவன் தவம் செய்ய வேண்டும் என்பதற்காக அவனுக்கு இடம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தான். அவன் நாட்டில் அவன் எடுத்திருக்கணும், அல்லது உன் நாட்டில அந்த வேள்வி செய்வதற்காக இடம் கொடுத்திருக்கணும். அதை விடுத்து தாடகை வாழ்ந்த வனம் தனி ஒரு வனம். அந்த தாடகையானவள் வதம் செய்ய வேண்டும். உன்னை இருவரையும் ராமன லட்சுமணன் இருவரையும் அழைத்து வந்து, அதோ பார்த்தாயா ராமா, அவள்தான் தாடகை, கொல் போடுங்கள் பாடத்தை என்று சொல்ல. பெண்ணை கொன்ற பாவம் என்னை சேரக்கூடாது. கரத்திலே முதன் முதலே தனுவை தாங்கி இந்த பெண்ணை கொல்வதா, அந்த பாவத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன், போடி என்று சொல்லிவிட்டான் விஸ்வாமித்திரன்.
உட்காரு. இந்த சைக்கிள் எடுத்துன்னு வந்தா, இந்த சைக்கிள் எடுத்துன்னு வா. எடுத்துன்னு வந்துறியா?
அப்ப கூட நீ கேப்பார் பேச்சு தாண்டா கேட்ட.
சரி வா.
உனக்கு சுய புத்தி இருந்ததா? சரி, அப்படியே அவன் மீது பாரத்தை போட்ட பிறகு அவளுக்காக பரிந்து அவள் பெற்றெடுத்த மகன்கள் சுபாகு மாரிசு இருவரும் ஓடி வந்தார்கள். அட பாவிகளா, நாட்டிலேதான் எங்களுக்கு தொந்தரவு ஆபத்து இருக்கு என்று காட்டிலே காலத்தை கழித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே இந்த காட்டிலேயும் எங்களை கொல்ல வந்து விட்டாய் என்று சுபாகு ஓடி வந்தார். மருகனை தொடுத்தாய், அவனையும் கொன்று விட்டார். ஓ, இனி நம் உயிருக்கு ஆபத்து, இங்கு நாம் இருக்கக்கூடாது என்று தப்பி ஓடி வந்தான் மாரிசு. அவன் அடைக்கலம் புகுந்த இடம் தென்னிலங்கையாளம் வேந்தன் ராவணேஸ்வரத்தில் அடைக்கலம் புகுந்தான். இப்போ நீ என் மீது பாரத்தை எந்த வகையில நியாயம்? சுதவிரம் மீது பேரோ வித்தை சொல்லி கொடுத்தவன் யாரோ? சுத்தவீரம் மீது பேரோ வித்தை சொல்லி கொடுத்தவன் யாரோ? மத்தியில் வஞ்சக போரோ, மத்தியில் வஞ்சக போரோ, உந்தன் வாய்மொழி மௌனம் தான் கூறோ.
பாரி காட்டு மிருகத்தை கொல்ல ஒலி கட்டி இருப்பார்கள் மெல்ல.
சபா தம்பி என்ன பாக்குறவா?
காட்டு மிருகத்தை கொல்ல ஒலி கட்டி இருப்பார்கள் மெல்ல. நீட்டுகிறாய் சொல்ல சொல்ல, நீட்டுகிறாய் சொல்ல சொல்ல, உன் நீதி முடியாது மெல்ல.
சாபாஷ்! நீதியை வெல்ல முடியாது என்னுடைய ராமா, நீதியை வெல்ல முடியாது. நீதியோடு வாழக்கூடியவன் வாலி என்று நீயே உணர்ந்துகின்றாய், நீயே சொல்கிறாய். அப்படி இருந்தபோது எதற்காக என் மீது பானத்தை எய்த? உனக்கும் எனக்கும் பகையா? ஓ, ஒருவேளை இது உன்னை சொல்லி இல்லை, கவுந்தன் என்று சொல்லக்கூடிய சபரி என்று சொல்லக்கூடிய இருவரும் இந்த வழியாக சென்றால் ரிஷிமுகா பர்வதம், இதான் முக்குட்டு. இந்த வழியா போனா கிட்கந்தாபுரி, இந்த பக்கம் போனா ரிஷிமுகா பர்வதம். அந்த சபரியும் கவுந்தன் என்று சொல்லக்கூடிய இருவரும் உங்களுக்கு வழிகாட்டினாங்க. என்ன வழி? இந்த வழியாக சென்றா மனைவியை பிரிஞ்சு தவியா தவிச்சிட்டு இருக்க, உனக்கு ஒரு துணைவன் தோன்றுவான். யாரு? அந்த அனுமான் தோன்றுவான். அவன் மூலமாக ஒருவனை வெல்லலாம், கொல்லலாம். ஏய், நீயும் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசக்கூடியவன் தான்டா.
பஸ் இங்கே தான் இருக்குது. ஆறு எட்டு வருது அந்த வண்டி
எப்படின்னா, என்னை கொன்று என் தம்பியை ஆட்சி படுத்தி அமர்த்தி எழுபத்தி ரெண்டு வெள்ளர வாழ சேனாசைகள்லாம் துணை கொண்டு ராவண சம்மதத்தை முடிக்கலான்னு ஆசைப்பட்டுட்டாண்டா இந்த காரியத்தை நீ செய்திருக்க.
கிளம்பியாரு.
கள்ளத்தனம் கற்ற மூடா உந்தன் காரியம் எங்கள் எனக்கீடா. கள்ளத்தனம் கற்ற மூடா உந்தன் காரியம் எங்கள் எனக்கீடம். சொல்ல தனிகினி கேடா, சொல்ல தனிகினி கேடா, இங்கு ஏற்பட்டதும் இந்த காடம். இந்த காட்டுல என்ன கொல்லணும்னு ஆசைப்பட்டது. சரி, இந்த வழியாக வரும்பொழுது உனக்கு துணைவராக வந்தானே, அவன் கூறிய வார்த்தை தான் என்னை. தம்பி தவறு செய்தானா அண்ணன் தவறு செய்தானா இருவரையும் நீ விசாரிச்சிருக்கணும். நீ பொது மனுஷன் தானே, பொதுவான மனுஷனா இருந்தா நீ வந்து அமர வைக்கணும், இருவரையும் அழைத்திருக்க வேண்டும். யார் மீது குற்றம் என்று ஆய்ந்து ஆராய்ந்து பார்த்து அதன் பிறகு உன்னுடைய வார்த்தைக்கு நான் கட்டுப்படாதவனாய் இருந்தா என் மீது பானத்தை எய்யலாம். ஆமா, இந்த பரம ரகசியம் உனக்கு தெரியுமா என்ன? ஏழு மராமரங்கள் பேருக்குதான் மராமரம். அதுக்கு என்ன பேர் தெரியுமா? ஆச்சா மரம். அந்த ஏழு மரம் ஏழு கோண வடிவிலே இருந்தது. அந்த ஏழு கோண வடிவிலே இருந்தது ஒரே நேரா நிமித்தன. எப்படி எப்படி நிமித்தன? ஒரு நேரத்திலே தேவலோகத்திலே நாகராஜன் சொல்லக்கூடிய விஷப்பாம்பானது தேவனுக்கு கொடுமை கொடுத்தது. அதன் காரணமாக ஆகாயமாக வீசி எறியப்பட்டது அந்த பாம்பானது. அந்த பாம்பு கீழே விழும்போது ஏழு கோண வடிவிலே விழுந்து விட்டது. அப்படியே கிடந்தது. அதன் மீது செடிகள் மரங்கள் சொல்லக்கூடிய அந்த மரம் தான் ஆச்சா மரம். ஏழு மராமரம் தோன்றியது. என்னை கொல்ல வேண்டும் என்றால் அந்த ஏழு மராமரத்தையும் துளைத்துக் கொண்டு என்னை கொன்றால் தான் கொல்ல முடியும். ஏன்? ஏழு மராமரத்தின் பலத்துக்கு சமமானவன் ராமா. நான் நான்கு பூதத்துக்கு சமமான வீரம் பெற்றவன். நீயோ ஐந்துக்கு பூதத்துக்கு மேல் அப்பாற்பட்ட சக்தி படைத்தவன். அப்படி இருக்கும்பொழுது என்னை ஏன்டா நீ கொல்லணும்னு நினைச்ச? வரவழைச்சிருக்கணும், நீதி உபதேசம் பண்ணிருக்கணும். பண்ணியா? பொது மனிதனாக இருந்தா ஒரு மன்னாதி மன்னனுக்கு மகனாக பிறந்தவன் நீதி நிலைநாட்டினாயா? இல்லை. ஏன்னா உன்னை சொல்லி குற்றம் இல்லை, உன் தந்தை செய்த காரியத்தை போலத்தானடா நீ செய்திருக்கேன். சத்தியம் தன்னை காக்க தசரதன் உனது தந்தை. சத்தியம் தன்னை காக்க தசரதன் உனது தந்தை. புத்திர சோகத்தாலே போயவர் மாண்டான் அந்தோ.
புத்திர சோகத்தாலே போயவர் மடிந்தார் அந்தோ.
நித்தியது நாகும் என் மேலேறி அழைத்தவர் இப்போந்து அஸ்திரம் எய்த இந்த அதிசயம் என் சொல்வேன் ராமா. நாட்டு மக்களின் குறையை தீர்ப்பு காட்டுக்கு வேட்டையாட சென்றான் உனது தந்தை தசரத சக்கரவர்த்தி. அந்த இடத்திலே நாட்டு மக்களிடத்திலே ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு ஆளை கூடவே அழைச்சு போனான். அப்படி செல்லும் பொழுது தர்ம வேட்டையாடினான். ஏ எதிர்த்து வரக்கூடிய மிருகங்களை தான் வேட்டையாடுவது. அவருக்கு பயந்து புறமுது காட்டி ஓடக்கூடியது எதுவா இருந்தாலும் அதை அழிப்பது. ஆனாலும் வஞ்சனை கொண்ட ஒரு யானையானது அவனுக்கு பயந்து புறமுது காட்டி ஓடி சென்று மறைந்தது. ஓஹோ, அந்த யானையும் கொன்றுவிட்டுத்தான் செல்ல வேண்டும் என்று கருதி அதே இடத்திலே பாடி கூடாரம் ஒன்று அமைத்தார். அந்த பாடி கூடாரத்திலே அவன் தங்கியிருந்தான். அந்த நேரத்திலே ஜலபோஷணன் என்று சொல்லக்கூடிய பிராமணர், அவருடைய மனைவி பிராமணச்சி, இருவருக்கும் பிறவி குருடர்கள். கண்ணு தெரியாதவங்கடா, பிறவி குருடர்கள். அவர் இருவருக்கும் ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன் விரோச்சனன். சமஸ்கிருதத்திலே தூய தமிழில் பேசணும்னா சரவணன். மகனே ராஜா, கண்கள் தெரியவில்லை, உணவு அருந்தும் பழக்கம் எனக்கு இல்லை, ஆனாலும் தாகமிடாய் தெரிகிறது, காசி யாத்திரைக்கு போக வேண்டும், வாடா கண்ணே என்று சொல்லே. தாய் தந்தையின் ஆசையை கேட்க வேண்டும், அதை மதித்து நடக்க வேண்டும் என்பதற்காக காட்டிலே புகுந்தான். மூங்கில் மரத்தை வெட்டினான், இரண்டாக பிளந்தான், காவடியாக சுமந்தான், கானகத்தின் வழியாக வந்து கொண்டிருக்கின்றான். இரவு பகல் என்றே பார்ப்பதில்லை. காட்டு வாசிகளுக்கெல்லாம் இரவு பகல் என்பதே தெரியாது. அப்படி வர வழியிலே தாய் தந்தைக்கு நாவறட்சி, மகனே அருகே எங்கேயாலும் தடாகம் இருக்கிறதா பார், அந்த தடாகத்துக்கு சென்று இந்த கமண்டலத்தில் இருக்கக்கூடிய கமண்டலத்தை எடுத்து சென்று தடாகத்திலே இறங்கி நீரை பெற்றுக்கொண்டு வா கண்ணே என்று சொல்லு. அவ்வார்த்தையை கேட்டு அடர்ந்த ஆலவிருட்சத்தின் கீழாக அமர வைத்து விட்டு கமண்டலத்திற்கு ஓடிச் சென்றார். தடாகத்திலே ஜலமுகும் சமயம் குடு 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 என்று சத்தம் கேட்டது. குடு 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 என்று சப்தம் கேட்டது. இந்த சப்தத்தை கேட்டவுடனே ஆஹா, நமக்கு பயந்து புறமுது காட்டி ஓடி சென்ற யானைதான் மீண்டும் தடாகத்திற்கு வந்திருக்கிறது. ஆய்ந்து ஆராய்ந்து பார்க்கவே இல்லை. உன்னமா தாண்டா ஆய்ந்து ஆராய்ந்து பார்க்கவே இல்லை. எடுத்தான் கணையை, தொடுத்தான் பானப்பிரயோகம், ஓடி பாய்தான் உத்தமன் சிறுவன். அவன் மார் மீது விழுந்தது. ஐயோ அம்மா என்று துடியாய் துடித்தான். என்னடா இது, மிருகமாக தேடக்கூடிய யானை மீது அல்லவா பானப்பிரயோகம் செய்தோம், மழலையின் குரலோசை அல்லவா கேட்கிறது. சென்று பார்த்தா அந்த சிறுவன், ஐயா என்னை பெற்றெடுத்த தெய்வங்கள் தாகவிடாய்க்காக துடியாய் துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கமடத்தில் இருக்கக்கூடிய நீரை என்னை பெற்றெடுத்த தாய் தந்தைக்கு கொடுத்து விடுங்கள் என்று சொல்லி உன் தந்தையின் மடி மீதே உயிரை விட்டான். அடப்பாவி! அவனை தூக்கி தோளிலே போட்டுக்கொண்டு அந்த ஜலபோஷன் சொல்லக்கூடிய பிராமணர் பிராமணச்சியும் அடர்ந்த ஆலோசனை அமர்ந்திருக்கிற இடத்தை நாடி வந்து, அம்மா தங்கள் மகனை யானை என்று கருதி கொன்று விட்டேன். கொல்றது எவ்வளவு சுலபண்டா உங்களுக்கு, மிருகத்தை வேட்டையாடுறது எவ்வளவு சுலபண்டா உங்களுக்கு. ஏன்னா மன்னர் ஆதறிவு உடைத்தோம் என்ற ஆணவ செருக்கு, அடுத்தவனை அழிக்கணும்ன்ற எண்ணம், நீதியை நிலைநாட்டுவதே இல்லை. கொன்று விட்டேனம்மா, என் பிழையை மன்னித்தருளுங்கள். அடப்பாவி தசரதா, கடைசி நேரத்தில் எள்ளும் தண்ணீரும் கொடுக்க இருந்த ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகனை கொன்று விட்டாயடா பாவி. நீ என்றைக்கு இருந்தாலும் புத்திர சோகத்தோடு மாலை கடவுது என்று அந்த ஆரியன் கொடுத்த சாபம். பாப்பாண்டா, பாப்பா கொடுத்த சாபம் சும்மா விட்டதா? ஓடி பழித்ததா உத்தமணி சாபம், தேடி ஒழித்ததா தெய்வீகமான சாபம், திக்கற்ற பிரபாகத்தான செத்தா உனது தந்தை. நீயோ லட்மணனும் கானக வேகி விட்டீர்கள், பரதனும் சத்ருக்கனும் கேகி நாட்டுக்கு சென்று விட்டார்கள். தனி பிணமா போனான்டா. அவனுக்கு ஈமச்சடங்கு கங்கை ஆற்றிலே சமீபத்தில் தான் முடிச்சிங்க.
ஏன் தம்பியின் வார்த்தையை கேட்டு அப்போதுதான் உன்னை கேட்கிறான், அண்ணா நாடாள வேண்டும், வாருங்கள் அண்ணா என்று. தம்பி, நான் எடுத்த முடிவு எடுத்ததுதான். தாயின் வார்த்தை சிறுமை கொண்டு வந்துவிட்டேன். வந்தவன் வந்தவனே பதினான்கு ஆண்டு காலம் பதினான்கு நாழிகளாக கழித்து பிறகு வருகிறேன் அப்படின்னா தங்களுடைய பாத ரட்சியை கொடுன்னு கேட்டான். அந்த பாத ரட்சியை தன் சிரமீது வச்சுக்கிட்டு நானும் எந்த தந்தைக்கு மகனாக பிறந்தேனோ அதே ரத்தம் என் உடலையும் ஓடும். நான் அயோத்தி மாநகரம் செல்ல மாட்டேன். நந்தி என்று சொல்லக்கூடிய கிராமத்திலே தங்கள் பாதரட்சியை வச்சு அதன் கீழ் ஆட்சி படுத்தி ஆட்சி செலுத்துவேன். நீங்கள் பதினான்கு நாட்களுக்குள் பதினான்கு வருடத்துக்குள் வரவில்லை என்றால் அக்னியை மூட்டுவேன், என் உயிரியை மாய்த்துக் கொள்வேன் என்று அவன் சபதம் எடுக்க அப்படி வழிகூட்டி அனுப்பிச்சு வச்சு வந்தான். நீ இப்படி தவறுக்கு மேல் தவறு செய்கின்றாய். உனக்கு எதை வைத்து என் மீது பாடம் செய்தாய்? உனக்கு நான் பகைவனா? அட சோதாராமா, சோம்பேறிராமா, குருட்டுராமா, திருட்டுராமா, சாப்பாட்டுராமா, தடிராமா, என்ன ஏ ராமா என்று அழைக்கவே எழுத்து நான் படிச்சுவேன் ராமாயணத்துல. ஏ ராமானாவே அதுக்கு மேல பேசக்கூடாது. ஆனா அதனுடைய உட்கருத்தை நான் மாற்றி பேசுறேன். ஏன்னா என்ன, டேன்னா என்ன, அதை வைத்து நான் பேசுகிறேன். ராமா கேள்வி கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறேன். ஏன் மௌனம்?
வாலி, ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். என்னை குற்றவாளியாக்கி விடலாம், ஆனால் நீ நிரபராதி என்று நிரூபிப்பது கடினம். இதுவரை என் வாழ்வில் கள்ளமில்லை, கபடில்லை, சூதில்லை, சூழ்ச்சி இல்லை. உன்னை மறைந்திருந்து கனை தொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு துளி கூட இல்லை. வாலி, தவறான இசையை கேட்டு அன்றே தற்கொலை செய்து கொள்ளுமா காட்டிலே வாழும் அன்றில் பறவை. நீ யார்? எட்டு திக்கும் சென்று ஈடில்லா தவம் செய்யும் சிறந்த சிவபக்தன். ஆற்றிலே கஜன் என்று சொல்லக்கூடிய யானையானது நீர் பருக்கும் பொழுது முதல இடம் சிக்கியது. ஆதி மூலமே என்று அழைத்தது. ஆண்டவன் காட்சி தந்தார். வாலி, நீ சுயநலவாதி, பொதுநலவாதி அல்ல. எழுபத்தி ரெண்டு வெள்ள வானர சேனா சைன்யங்கள் சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்றால் நீ வரம் பெற்ற இல்லையே. சமராகி யுத்தத்திலே மாற்றான் ஒருவனோடு சமர் புரியும் பொழுது அவருடைய பாதி வலிமை தன்னை வந்து அடைய வேண்டும் என்று வாஞ்சியாக வரம் பெற்றாய். அப்படி வரம் பெற்ற மகிமையால், ஆணவத்தால், ஆணவ செருக்கால் ஈரேழு பதினான்கு புவனத்திலும் நம்மை வெல்லவோ கொல்லவோ யாருமே இல்லை என்று இருமாந்திருந்தாய். வாரி, உன்னை அழிக்க என்னால் முடியாதா? நான் பூண்டது துறவரம்.
வரம்
எங்கெல்லாம் தீமை நடக்கிறதோ அங்கெல்லாம் இந்த ராமபாணம் அழித்தே தீரும்.
வரம் கேட்டவன் அறிவற்றவன் இல்லையா? உன்னுடைய கருத்து பிரகாரம் வரம் கேட்டவன் அறிவற்றவன், வரம் கொடுத்தானே அவன் அறிவுள்ளவனா?
சொல்ற அம்மா.
சரி வாலி.
என் பக்திக்காக மனமிறங்கி பரமன் எதிரே தோன்றி ஜோதியின் வடிவாக எனக்கு காட்சியளித்தார். அதில் குற்றம் சொல்ல முடியாது. வாஞ்சியாக எழுபத்தி ரெண்டு வெள்ளத்தை பாதுகாக்க வேண்டும் என்றுதான் என் நிலை. என் இனத்தவர் எழுபத்தி ரெண்டு வெள்ளம் வாழ சேனாசேனைக்கு சின்ன குறைபாடு வரக்கூடாதுக்காகத்தான் துந்தி அரக்கனை கொன்றேன். அப்படியே பூத உடலை மலை போன்று சாய்த்தி அதனால் மக்களுக்காக செய்த நிலை. மதங்கமா முனிவர் கொடுத்த சாபம் ரிஷிமுகா பருவம் வராம காலத்தை கழிச்சு. ஆனால் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு என் தம்பி நான் கானகம் ஏன் விளத்துவாரத்துக்கு சென்றவன் திரும்பி வரமாட்டான் என்று கருதி ஆட்சி விடத்தில் அமர ஆசைப்பட்டானே, அது தவறுன்னு சுட்டி காமிச்சியா?
இல்லை வாலி, உண்மைதான். நீ இந்த தர்மத்தின் பிரபுவாக இந்த தரணியிலே கிஷ்கிந்தையிலே எழுபத்தி ரெண்டு வல்ல வானர சேனா சன்னிற்கு தலைவன். இந்த அயோத்தி நாட்டு தசரத மன்னன் இருக்கின்றேனே, நான் தீமையே செய்ய அவதாரம் எடுத்தவன். வாலி, நான் என்னதான் நீதி போதனைகளை உனக்கு எடுத்துரைத்தாலும் அஞ்ஞானத்திலே மூழ்கி கிடக்கும் உனக்கு மெய்ஞானம் உருவாகாது.
ம்.
அஞ்ஞான இருளை அகற்றி இதோ மெய்ஞான ஒளியை தருகிறேன், யார் என்று பார்.
ராம் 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 ராம். ஆஹா ஆஹா.
வருத்தத்தை எண்ணி கலங்கிடும் வாலி, வருத்தத்தை விடுவாய் நீயே. செய்த புண்ணியம் இதுவென்று இந்த உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் எந்தனுக்கே. போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் எந்தனுக்கே.
எந்தனிக்கே
மக்களும் நானே, மரம் செடி கொடியும் நானே. பரித்தானாய சாதூனா விநாசாய துக்கிரத தர்ம சம்பாதனாம சம்பவாமி யுகே யுகே. எதை ஏன் யார் என்று பார்வாரி, உனக்கு உண்மை புரியும்.
ராமா, கண்டேன் கண்டேன் கண்கொள்ளா காட்சியை கண்டேன். நான் காண்பது ஸ்ரீமன் நாராயண திருப்பாதமா? கண்டேன், பரமானந்தம் கொண்டேன். ஐயரே, என்னுடைய மாபெரும் தவறை மன்னித்தேன் என்று சொல்ல வேண்டும். அங்க நடுமதில் புடை சூழ அயோத்தி என்னும், அங்க நடுமதில் புடை சூழ அயோத்தி என்னும் அணி நகரத்தவருக்கு விளக்காய் விளங்கும் ஜோதி செங்கடடும் கருமுகில் எம்மான் தன்னை அந்த செங்கதிரோன் குலத்துக்கு நீ ஒரு விளக்காய் தோன்றி திரு சித்திரக்கூடம் தன்னுள் எங்கள் தலைவா தனி மல்வா ஏ ரகுராமா உன்னை கண்ணார காணும் நாள் என்னாலும்.
கண்ணார கண்டேன் ராமா.
உளம் தரும் செல்வம் தந்திடும் அடியார், உளம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் வருதுயராகிடச் செய்யும் நீர் விசும்பும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டே நாராயணாவென்னும் நாமோ.
வாலி, நாம் எதற்காக ஜனித்தோம், இப்பிறவியின் ரகசியம் என்ன என்பதற்காக உனக்காகவே சதுர்புஜ சேவையை யாம் அளித்தோம். அது மட்டுமல்லாது வாலி, திரேதா யுகம் முடிந்து இந்த திரேதா யுகத்திலே நான் ராமனாக ஜனித்த பொழுது ராமபாணத்தை உள்ளே செல்லாமல் நிறுத்தியவன் நீ ஒருவன் என்ற பெருமைக்குரியவனாகிறாய். ஆகையால் உனக்கு வீரவாலி என்ற பட்டத்தை வழங்குகிறேன். நான் தொடுத்த கனி எடுத்து விடுகிறேன்.
சுவாமி, புண்பட்ட உடலோடு புது உலகில் நான் வாழ விரும்பவில்லை. ஏனென்றால் ஒரு குரங்கு கடிபட்டு விட்டால் மற்ற குரங்குகள் ஒன்று சேர்க்காது. ஒன்று சேர்க்காமல் தனி ஒரு மரமாக தனித்து இருப்பது நான் விரும்பவில்லை. ஆகையால் தங்களுடைய திருப்பாதமே காலம் முழுவதும் சரணாகதி அடைந்து சாலோபே சாமீப சாரூப சாருட்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவியாகிய மோட்சத்தை தந்துள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, ஐயரே, நான் வந்த வேலையை மறந்தேன், சொந்த வேலையை மறந்தேன். ஐயா, பூவான உலகிலே ஒருவர் பிறந்தார், வளர்ந்தார், வாழ்ந்தார், இருந்தார், இறந்தார் என்று சொல்வது பெருமை இல்லை. மனிதனாக பிறந்துவிட்டால் சாதனை படைக்கக்கூடியவராக திகழ வேண்டும். ஐயா சாதனை படைத்தவர். அவர் திருமுகத்தை உற்று உற்று பார்க்கும் பொழுது ஆஹா, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி, ஆஹா, அவரை பாடும்பொழுது என் உள்ளமே அகமகிழ்கிறது. ஐயா அம்ப கவுண்டர் ஐயா அவர்கள் தன்னுடைய மனைவியை தனியாக தவிக்க விட்டு சென்று விட்டார். தன் மக்கள் துடியாய் துடிக்கின்றார்கள், தந்தை இல்லை என்று ஏங்கி தவிக்கிறார்கள். அந்த குடும்பத்தையும் ஆண்டவன் திருப்பணியாக அவருக்கு தங்கள் பாத திருவடியிலே அவருக்கு நிழலாக, அவருக்கு ஐக்கியமாக சாலோப சாமீப சாரூப சாருட்சம் சொல்லக்கூடிய நான்காம் பதவியாக மோட்சத்தை தருவதோடு அவருடைய அனுகிரகம் அந்த இல்லத்துக்கு குடும்பத்திற்கு எப்பொழுதும் துணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உன் பாத திருவடியிலே சரணாகதி அடைகின்றேன் ராமா, சரணாகதி அடைகின்றேன் ராமா.
வாலி, இந்த பூத உடல் மண்ணுக்கு சொந்தம், ஆன்மா மட்டுமே நிலையானது. அவரவர் செய்யும் பாவ புண்ணியத்திற்கேற்ப மீண்டும் பிறப்பெடுத்துக் கொண்டிருக்கிறோம். வாலி, என்னதான் நான் அவதார புருஷனாக இருந்தாலும் மறைந்திருந்து பானம் தொடுத்தது மாபெரும் தவறு. உன்னிடம் உன் முன் நான் குற்றவாளியாக இருக்கிறேன். உனக்கு ஏதாவது வரமாக வேண்டும் என்றால் கேள், தடையின்றி தருகிறேன்.
ஆண்டவா, எனக்கு வரமா? தங்கள் பாத திருவடி ஒன்றே எனக்கு போதும் இறைவா. வந்த வேலையை மறந்தேன், சொந்த வேலை ஈடுபட்டு விட்டேன். நான் நாராயண அவதாரத்தில் தாங்கள் இருக்கும்போது பொன்னுலக வேந்தன் தேவேந்திரனாக இருந்து ராவணேஸ்வரன் செய்யக்கூடிய அட்டுழியங்கள் ஏராளம் ஏராளம். அந்த கொடுமையை தாங்க முடியவில்லை. மகரிஷிகளெல்லாம் அவருடைய பத்திரிவாளா துடியாய் துடிக்கிறார்கள். அவன் ஆணவத்தை அடக்க வேண்டும் என்று மன்றாடி தங்கள் பாதத்திலே கேட்டவன் நான் தான். ஆனால் அப்படிப்பட்டவன் என் பாதத்திலே வந்து சரணாகதி அடைந்து விட்டான். பணிந்தவரை இந்த புவியோர் போற்றும் வகையிலே நான் ஒரு வானரமாக இருந்தாலும் பத்து சிரம் இருபது கரம் தத்தனைக்கு புஜபராக்கிரமம் அத்தனையும் என் பாதத்திலே சரணாகதி அடைந்து விட்டதே. அப்படிப்பட்டவனை தேற்றி ஆதரிப்பதுதான் என் கடமை என்று தேற்றி விட்டேன். பிழை இருந்தால் மன்னித்து ஆட்கொள்ள வேண்டும் ஐயனே, மன்னித்து ஆட்கொள்ள வேண்டும்.
வாலி, உன் தம்பியை என் இதயத்திலே வைத்திருப்பேன். அது மட்டுமல்லாது எனக்கும் நீர் ஓர் வரம் தர வேண்டும் வாலி.
ஆண்டவா, என் மனைவி என் மனைவி சென்ற கணவன் திரும்பவில்லை என்று துடியாய் துடித்து அழுது கொண்டிருப்பாள். அவளை தேற்றி ஆதரிக்க வேண்டும். எனக்கு இருக்கும் ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன் அங்கதனுக்கு தங்கள் திருக்கரத்தால் மணிமுடி சூட்ட வேண்டும். யுவராஜ்ய பட்டத்தை கட்டப்பட்ட என் அன்ப மகனுக்கு என் தம்பியால் அல்லவா தங்கள் பாத திருவடி தரிசனத்தை பார்க்க முடியுது. சுவாமி, என் தம்பி மது போதைக்கு அடிமையானவன். என்றாயினும் ஒரு நாள் உங்கள் வார்த்தைக்கு தவறாக மீறி நடப்பானேயானால் என் மீது எய்யப்பட்ட பானத்தை கொண்டு என் இனத்தவர், என் தம்பிக்கு மட்டுமல்ல என் இனத்தவருக்கே தங்களுடைய பானப்பிரயோகம் செய்யக்கூடாது என்று மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன்.
வாலி, தீங்கிழைத்தால் உன் தம்பிக்கு நான் மீண்டும் தீங்கு செய்ய மாட்டேன், இது உறுதி. அது மட்டுமல்லாது இப்பிறவியை கடந்து எதிர்வரும் துவாபர யுகம் எட்டு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் ஆண்டுகள்.
ஆண்டவா,
அதிலே சந்திரன், புதன், புரூரவன், ஆயு, நகுஷன், அப்படி பிரயாதி என்று சொல்லக்கூடிய பிரதட்டானபுரத்திலே அஸ்தினாபுரத்திலே இவர் ராஜாக்கள் துரியோதனாதிகள் நூறு பேர்கள் பிறக்கப் போகிறார்கள். பகை மூளப்போகிறது. அது பாரத போராக முடிவுறும் தருவாயிலே பூமி பாரம் தீர்க்க வசுதேவருக்கும் தேவகி அம்மையாருக்கும் மகனாக பிறந்து நந்தகோபருக்கும் யசோதை அம்மையாருக்கும் வளர்ப்பு மகனாக திகழ்ந்து கண்ணனாக நான் ஜெனிக்கப் போகிறேன். அப்படி கலி அந்த யுகம் முடிவுறும் தருவாயிலே ஆல விருட்சத்திலே நான் பச்சைக்கிளியாக இருப்பேன். நீ வேடுவனாக பிறந்து நான் எப்படி மறைந்திருந்து பானம் தொடுத்தேனோ அப்படி மறைந்திருந்து நீ பானம் தொடுத்து என் மீதுள்ள பழி நீதான் போக்க வேண்டும். அது மட்டுமல்லாது இந்த கிராமத்திலே வாழ்வாங்கு வாழ்ந்து வையகம் செல்லும் ஆன்மாவாம் அம்பக்கவுண்டர் அவர்களுக்கும் சாரோப சாரூப சாமீப சாயுச்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி மோட்சம் வழங்குகிறேன். உனக்கும் மோட்சம் வழங்குகிறேன்.
சர்வ சாதாரண கோவிந்தா.
கோவிந்தா.
ஆன்றோர்களே, சான்றோர்களே, எங்களது திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் நண்பர்கள் நாடகம் என்ற கலைக்குழுவினர் வழங்கிய ராமாயண காவியத்தின் சிறப்பு பகுதி வாலி மோட்சம் இத்துடன் நிறைவு பெறுகிறது. அமைதி காத்து ஐயா அவர்கள் சுவர்க்கம் செல்ல கண்டுகளித்த அத்துணை நெஞ்சங்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞருக்கும் பொதுமக்களுக்கும் நன்றி, வணக்கம். தசரத ராஜகுமாரா அலங்காரா.